Welcome to Rose Lucky channel. இன்றைக்கி நம்ம என்ன மூலிகையை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா அரப்பு. அரப்புங்கிறது நிறைய பேருக்கு தெரியலாம், இல்லை நிறைய பேருக்கு தெரியாது. அரப்புங்கிறது இது வந்து ரொம்ப குளிர்ச்சியானது நமக்கு. அதே மாதிரி எதுக்கு அதிகமாக நம்ம யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா மெயினாக ஹேருக்கு. அதாவது இதுக்கு ஒரு பேர் சொல்லுவாங்க, தலை முதல் கால் வரைக்குமே நம்மளால் யூஸ் பண்ண முடியும். அவ்வளோ பெனிஃபிட்டு இந்த அரப்பு இலைக்கு உண்டு. இதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு டேவே பறிச்சுட்டு வந்துட்டோம். இன்றைக்கி பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி பொல பொலன்னு கொட்டும், இந்த மாதிரி கொட்ட ஆரம்பிச்சிரும். இதை தான் நம்ம அப்படியே காய வச்சு, அதாவது நிழலில் தான் காய வைப்போம். காய வச்சு தான் நம்ம யூஸ் பண்ண முடியும். இந்த அரப்பு இலையை வந்து நமக்கு எது எதுக்கு பயன்படுத்துவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தலையில் அந்த பூச்சி வெட்டுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, தலையிலலாம் முடி அப்படியே வெட்டி வெட்டி வெ விழுகும் இல்லையா, அந்த மாதிரி விழுகிறதுக்கு கூட இந்த இலையை வந்து நம்ம பவுட்ரு பண்ணி பூசையில் வந்துட்டு நல்லா கண்ட்ரோல் ஆகும். அந்த புளி புழு வெட்டு இல்லாமல் முடி வந்து நல்லா கொட்டுறது ஸ்டாப் ஆகி நல்லா வளரவே ஆரம்பிச்சிரும். இதை வந்து மேக்ஸிமம் என்ன அப்படின்னா இதில் ஒன்று ரெண்டு கலக்க வேண்டியது இருக்குது. அந்த இது கலந்து யூஸ் பண்ணுறப்போ இன்னும் நல்லா வந்து நமக்கு ஹேரு க்ரோத்து வந்து சீக்கிரமாக இருக்கும். இப்போது இதோட காய் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். நான் உங்களுக்கு அந்த பிக்கு பூ எப்படி இருக்குங்கிறது சொல்லிட்டு நான் அதையும் நான் போடுறேன். பூ வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை கலரில் அப்படியே மொட்டு மாதிரி இருக்கும் பூ. இது வந்து கொஞ்சம் முத்திடுச்சுன்னா இந்த மாதிரி ஆகிடும். இது கொஞ்சம் கருப்பாயிடுச்சுன்னா நமக்கு வந்து சீடு ரெடி ஆகிடும். இதுலேருந்து தான் சீடு எடுப்பாங்க. அதனால் நம்ம இதெல்லாம் காயெல்லாம் நமக்கு தேவையில்லை. மேக்ஸிமம் வந்து இந்த அரப்பு மரத்தோட பட்டையை யூஸ் பண்ணுவாங்க. பட்டையை யூஸ் பண்ணிவிட்டு இந்த இலை தான் மெயின். மெயின் வந்து இந்த இலையை ஃபுல்லாக அப்படியே நிழலில் தான் உணர்த்தணும். நிழலில் உணர்த்தி நம்ம காய வைக்கையில் வந்துட்டு இது அவ்வளோ பெனிஃபிட்டாக இருக்கும். இதில் வந்து நம்ம வந்து என்ன கெமிக்கல் ஷாம்பெல்லாம் யூஸ் பண்ணுறோம் இல்லையா, அந்த கெமிக்கல் ஷாம்பெல்லாம் யூஸ் பண்ணாமல் கெமிக் ஷாம்புக்கு பதிலாக தான் நம்ம அரப்பு பவுட்ரு யூஸ் பண்ணுறோம். இந்த பவுட்ரு யூஸ் பண்ணையில் நமக்கு ஷாம்பே தேவை கிடையாது. ஷாம்பில் எப்படி அந்த தலையோட எண்ணெய் சிக்கல்லாம் எடுக்குதோ அதே மாதிரி இந்த அரப்பு பவுட்ரு வந்து நமக்கு தலையில் உள்ள எண்ணெய் சிக்கல்லாம் எடுத்துட்டு முடி வந்து ஒரு சைனிங்காக நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதோட நம்ம வந்து வெட்டி வேர் மெயினாக சேர்க்கணும். வெட்டி வேர் சேர்த்ததுக்கப்புறம் வந்து சீவு கா காய் இருக்குது இல்லையா, அந்த காயும் நம்ம சேர்ப்போம். அதே மாதிரி பூந்திக்கொட்டை. பூந்திக்கொட்டை உங்களுக்கு தேவைன்னா சேருங்க, இல்லாட்டா வேணாம். அதோட இன்னொன்று மெயினாக என்ன அப்படின்னா கருவேப்பிலை. கருவேப்பிலை அதோட நம்ம வந்து வேப்ப இலை சேர்த்து தேய்க்கையில் வந்துட்டு இன்னும் பெனிஃபிட்டாக இருக்கும். ஏன்னா வேப்பிலை பற்றி ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும். நிறையா அந்த தலையில் உள்ள வந்து புழு வெட்டுக்குனாலும் சரி எதுக்குனாலுமே சரி நம்ம அதை யூஸ் பண்ணுவோம். ஸ்கின் ப்ராப்ளத்துக்கும் நம்ம வந்து வேப்பிலை யூஸ் பண்ணுவோம் இல்லையா? அதே மாதிரி தான் இதுவும் நம்ம ஸ்கின் ப்ராப்ளத்துக்கும் சரியாகும். அதே இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி நிழல்லையே காய வச்சுட்டு நல்லா பவுட்ரு பண்ணி சலிச்சு எடுத்துக்கோங்க. சலிச்சு எடுத்துட்டு இதை வந்து மெயினாக நம்ம தலையில் எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னா, இப்போ கஞ்சி தண்ணி இருக்குது இல்லையா, வடித்த கஞ்சி தண்ணி இருக்கும். உடனே புது கஞ்சி தண்ணி இல்லாமல் கொஞ்சம் மார்னிங் வடிச்சிருந்தீங்க அப்படின்னா ஈவினிங் வாக்கில் எடுத்து வச்சுக்கோங்க. அந்த கஞ்சி தண்ணியில் உங்கள் ஹேருக்கு எவ்வளோ பவுட்ரு தேவையோ அந்த அளவு வந்து இந்த பவுடரை வந்து ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுருந்தீங்கன்னா அந்த கஞ்சி தண்ணியும் இந்த பவுடரும் நல்லா மேட்ச் ஆனதுக்கப்புறம் நீங்கள் தலைக்கு குளிக்க போகிறதுக்கு முன்னாடியே வந்துட்டு ஒரு பத்து நிமிஷம் ஒரு கால் மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்து தலையில் ஃபுல்லாக ஹேரில் ஃபுல்லாக அப்ளை பண்ணிடுங்க. ஃபுல்லாக தேய்ச்சதுக்கப்புறம் அப்படியே ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரம் விட்டுட்டு அதுக்கப்புறம் போய் நீங்கள் தலை தலைக்கு குளிக்கிறப்போ இதோட சக்தி ஃபுல்லாக நமக்கு தலையில் நல்லாவே கிடைக்கும். இல்லை நீங்கள் குளிக்கிறப்ப மட்டும் தேய்க்கிறீங்க அப்படின்னா அந்த அளவு எஃபெக்ட் இருக்காது. அதுக்காண்டி தான் சொல்கிறேன், ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா போய் ஹேர் வாஷ் பண்ணுங்கள். இல்லை நீங்கள் ஒர்க் பண்ணிகிட்ருக்க ஏதோ வேலை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா தலையில் கூட தேய்ச்சி ஊற வச்சுட்டு கூட நம்ம வந்து அப்புறமா குளிச்சுக்கலாம். இந்த மாதிரி கு நம்ம கொஞ்சம் ஊற வச்சு குளித்தோம் அப்படின்னா முடி கொட்டுறது முதல்ல ஸ்டாப் ஆகும். அதே மாதிரி புழு வெட்டும் ஸ்டாப் ஆகும். அதே மாதிரி நமக்கு டேண்ட்ரஃப் ப்ராப்ளம் நிறையா இருக்கும். அந்த டேண்ட்ரஃப் ப்ரா ப்ராப்ளம் எல்லாமே இது வந்து நீங்கள் தொடர்ந்து தேய்ச்சிட்டு வரையில அவ்வளோ டேண்ட்ரஃப் இருக்கிறதே தெரியாமல் போயிடும்னு வச்சுக்கோங்களேன். வெட்டி வேறு இது எல்லாமே சேர்த்து போட்டிருக்கிறதுனால ஆல்ரெடியே நமக்கு அரப்பு இலையில வந்து நல்ல குளிர்ச்சி இருக்கிறதுனால நம்ம உடம்புக்கு வந்து ஓவராக சூடு இருக்குது அப்படின்னாலே நீங்கள் இந்த இலையை வந்து யூஸ் பண்ணி நீங்கள் குளிக்கலாம். அப்படி குளிக்கிறப்போ நம்ம உடம்பு மெயினாக என்ன அப்படின்னா இந்த நம்ம பாடி ஹீட்டால் தான் முடி ஜாஸ்தியாக கொட்டுறது. பவுட்ரு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் பண்ணுவோம். பண்ணி இப்படி தான் இருக்கும் பவுட்ரு. நல்லா இப்படி பவுட்ரு அரைச்சிருங்க. இந்த மாதிரி பவுட்ரு அரைச்சி நம்ம யூஸ் பண்ணையில் நம்ம தலையில் வந்து ஒரு மாதிரி திப்பி திப்பியாக ஒட்டும் பார்த்தீங்களா, அந்த மாதிரிலாம் இல்லாமல் நல்லா பவுட்ரு அப்படியே குளிக்கிறப்போ ஃபுல்லாகவே போயிடும்.
இந்த பவுடரை வந்து நீங்கள் இந்த மாதிரி யூஸ் பண்ணணும். அப்படி நம்ம ஸ்கின்னு, அதாவது த உடம்புக்கு எப்படி தேய்ச்சி குளிக்கணும் அப்படின்னா அதே மாதிரி நீங்கள் வந்து கஞ்சியில் போட்டுட்டு கூட நம்ம உடம்புக்கு அப்ளை பண்ணலாம். கஞ்சி தண்ணி தான் போடணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நீங்கள் வாட்டர்லேயும் கூட யூஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வாட்டரில் வழக்கம் போல் கொஞ்சமாக சீயக்காய் கரைக்கிற மாதிரி இதையும் போட்டு கரைச்சிட்டு நம்ம தலைக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவு கரைச்சிட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதை தொடர்ந்து நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வரையில உங்களுக்கு ஹேர் வந்து வேகமாக வளரவும் செய்யும். அதே மாதிரி கொட்டுறதும் ஸ்டாப் ஆகும். நிறைய பேருக்கு வந்து ஒரு லிமிட்டட், அது என்ன சொல்கிறது, ஒரு பதினாலுலேருந்து ஒரு பதினேழு பதினெட்டு வயசுக்குள்ளே வந்து டேண்ட்ரஃப் பிரச்சனை தான் பசங்களுக்கு அதிகமாக இருக்குது. அது எல்லாமே அவ்வளோதான் நம்ம தொடர்ச்சியாக தேய்ச்சிட்டு வரையில அவ்வளோதான் கண்ட்ரோல் பண்ணுது. அதே மாதிரி நீங்கள் கரெக்டாக நீங்கள் வந்து இந்த பவுடரை வந்து கரெக்டாக எடுத்து யூஸ் பண்ணுங்கள். மேக்ஸிமம் வந்து இதை நிழலில் உணர்த்துங்க, வெயிலில் உணர்த்தாதீங்க. இதை வந்து ஒரு ஒன் டே வந்து நீங்கள் பறித்து அப்படியே வச்சிட்டிங்கனாலேவும் செகண்ட் டே வந்து அப்படியே பொல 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 பொலன்னு கொட்ட ஆரம்பிச்சிரும். அந்த இலை தனியாக வந்துடும். ஏன் அந்த நரம்போடு போட வேணாம் அப்படிங்கிறேன்னா, நரம்பு வந்து நம்ம பவுட்ரு பண்ணிட்டு குச்சி குச்சா நார் நாராக இருக்கும். நம்ம தலையில் தேய்க்கிறப்போ ஒரு டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால தான் கொஞ்சம் நீங்கள் பறித்து அப்படியே காய வச்சிட்டிங்கன்னா ஓரளவு காஞ்சிரும். அப்புறம் இப்படி தட்டி விட்டுட்டு அரிச்சு எடுத்துடலாம். இது இன்னும் கொட்டணும், இன்னும் ஒன் டே போச்சுன்னா நல்லாவே கொட்டிடும் நமக்கு. இதை வந்து தொடர்ச்சியாக நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வரையில உங்கள் உடம்புல உள்ள கூலிங் எல்லாம் ஹீட்டெல்லாம் போய் சரியாயிரும். ஸ்கின் அலர்ஜி எதுவுமே வராது. இந்த பொடி வந்து நம்ம சேல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். வேணும் அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம். இது மட்டும் இல்லாமல் இதோட ஹேர் ஆயிலும் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறந்துடாமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு வேணும் அப்படின்னா மெயினாக கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.